ஏய் சின்னதுரை.
ஏம்மா புது மருமவளே.
ஆ, என்ன ஆண்டி, கூப்பிட்டீங்களா?
பாரும்மா, என் மவனை பேர் சொல்லி எல்லாம் கூப்பிடக்கூடாதுன்னா நாலு பேர் இருக்கிற இடத்துல எல்லாரும் என்ன நினைப்பாவோ?
ஆ, ஓகே அத்தை, நான் இனிமே அப்படி கூப்பிட மாட்டேன்.
பரவாயில்லையே, புது மருமவ சொன்ன உடனே கேட்டுக்கிட்டாளே. அடியே எல்லாரும் கேளுங்கடி, எனக்கு வச்ச மருமவ மாதிரி யாருக்கு வச்சிருக்கா?
சின்னதுரை. ஐயோ, அன்னைக்கே அத்தை சொன்னாங்க அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு. ஏய் கோணவாயா, டேய் டப்பத்தலையா, ஏய் அப்பளக்கட்டு மண்டையா, காது கேக்குதா என்ன?
ஏம்மா மருமவளே.
என்னத்தை கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டேன் கூப்பிட்டேன். இப்ப என்ன சொல்லி கூப்பிட்டேன் என் மவனை?
நீங்க தானே அன்னைக்கே சொன்னீங்க பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு, அதனாலதான் ஏ அப்பளக்கட்டு மண்டையா, செல்லமா கோணவாயா அப்படின்லாம் கூப்பிட்டேன்.
நீ இப்படி கூப்பிடறத பார்த்து நாலு பேர் என் மேலதான் காரி துப்பிட்டு போவோம்.
நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
என் செல்ல மருமவா, இனி எப்படி என் மவனை கூப்பிடுவே?
டேய் வாடா போடா லே வால போல அப்படின்னு கூப்பிடுவேன்.
என் மருமவளா இப்படிலாம் என் மவனா சொல்லுத, அப்படிலாம் சொல்லக்கூடாது மருமவள, புரிஞ்சுக்கோ.
அப்ப எப்படி தே சொல்றது? நீங்க சொல்லி தாங்களா?
இதான் அருமை மருமவங்கிறது. சொன்ன உடனே கப்புன்னு புடிச்சுக்கிட்டாள கற்பூரம் மாதிரி. மருமவள வெளியில போயிட்டு வந்த காலோட அப்படியே நின்னுட்டு இருக்கிய, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்து உட்காரு, நான் உனக்கு ஒரு ஜூஸை போட்டு கொண்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் மாப்பிள்ளையை எப்படி கூப்பிடணும் அப்படின்னு நான் உனக்கு சொல்லி தரேன்.
ஆ சரிங்க தே.
வெளியில வெயிலோட போயிட்டு வந்திருக்கா, ஒரு சர்பத்தை போட்டு கொடுப்போம், நல்லா சில்லுன்னு நல்லா இருக்கும்.
ஏம்மா தண்ணி தாக எடுக்கு, தண்ணி கொண்டா.
வார மக்களே, இந்த மக்களே எடுத்துக்கோ, வெயிலுக்கு நல்ல ஜூஸ் சில்லுன்னு இருக்கு.
அம்மா அந்த ஜூஸ் யாருக்கு?
என்னல அப்படி கேட்டுப்பட்ட? என் மருமவளுக்கு தான். மருமவள வந்து உட்காரு, இந்த சர்பத்தை எடுத்துக்கோ, நல்லா சில்லுன்னு இருக்கு, குடி.
Thanks தே.
இருக்கட்டுமா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
மாமியார் மருமகளும் இப்படியே கடைசி வரைக்கும் இருந்துட்டா நம்ம தலை உருளாம இருக்கும்.
ஏத்தே, ஹஸ்பண்ட எப்படி கூப்பிடுறதுன்னு சொல்லி தரேன்னு சொன்னீங்களா தே, சொல்லி தாங்களா?
என்னம்மா இவ சொல்லுதா?
எல்லாம் சின்னதுரை, அவ உன்ன பேர் சொல்லி கூப்பிட்டா பாத்துக்கோ. நான் தான் சொன்னேன் அப்படிலாம் கூப்பிடக்கூடாதுமா, நான் சொல்லி தரேன் உனக்கு மாப்பிள்ளையை எப்படி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதான் என்னத்தே அப்படின்னு கேட்கா.
யாரு நீனா சொல்லி கொடுக்க போற? சொல்லி கொடு, சொல்லி கொடு. அப்பா
யாம்ல ஒரு சைஸா இழுக்க அப்படியே என் மருமகளுக்கு எனக்கு இடையில ஒரு கோட்டை போடணும்னு நினைச்சேன், அதை ஒரு பெரிய ரப்பர் வச்சு அழிச்சு போடுவேன் பாத்துக்கோ. எனக்கும் என் மருமகளுக்கு இடையில யாரும் வரப்படாது. நீ போய் அங்க உட்காரல. மருமகளே என் பக்கத்துல வந்து உட்காரு, வா வா வா. மருமகளே கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வாயவையா, பயமா இருக்கு பாக்கிறதுக்கு.
ஏத்தே இப்போ ஓகேவா?
இப்பதான் பாக்க லட்சணமா இருக்கு.
கடவுளே, என்னெல்லாம் நடக்கும் போதே தெரியலையே. மாமியார் மருமகளும் சேர்ந்து நம்மள இப்படி ஒட்டுல ஒரு வாரத்துல கண்டு தள்ளிட்டாளுல.
ஏத்தே சொல்லி தாங்க தே.
அப்படி கேளு என் அருமை மருமவள. முதல்ல என் மாப்பிள்ளைக்கு பேரு, அதான் உன் மாமனாருக்கு பேரா என்னன்னு தெரிஞ்சுக்கோ.
சொல்லுங்க தே, சொன்னாதானே தெரியும். தே, பேரதானே சொல்ல சொன்னேன், அதுக்கே இப்படி கிடந்து சிரிச்சிட்டு இருக்கிய? தே, காலை வச்சு ராவுது ராவுல டைல்ஸ் எல்லாம் உடைச்சு போட்டுறாதே தே.
என்ன மருமகள இப்படி சொல்லிவிட்ட?
பின்ன என்ன தே, மாமா பேரு என்ன பேருன்னு தானே கேட்டேன், அதுக்கு போட்டு ஏன் இப்படி காலை தேய்தின்னு தேய்க்கியோ?
எக்க மருமவள?
யார தானே கேட்டேன், அதுக்கு எந்த அலப்பற?
நான் ஒரு விடுகதை சொல்லுவேன், அதுலதான் என் மாப்பிள்ளை பேரு ஒளிஞ்சிருக்கு.
விடுகதையா? விடுகதைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லுங்க தே, சொல்லுங்க சொல்லுங்க.
கோயில்ல அடிக்கிறதும் கொண்டையில வைக்கிறதும் அதுக்குள்ளதான் என் மாப்பிள்ளை பேரு ஒளிஞ்சிருக்கு.
என்னது கோயில்ல அடிக்கிறதும் கொண்டையில வைக்கிறதுமா? அது என்னது? கோயில்ல அடிக்கிறத விடுவோம், முதல்ல கொண்டையில வைக்கிறது என்னன்னு கண்டுபிடிப்போம். தே, கொண்டையில வைக்கிறது கிளிப்பு தானே தே? கலர் கலரா நல்ல ஸ்டோன் ஸ்டோனா கிளிப்லாம் நாங்க வாங்கி வைப்போம்ல, அதே மாதிரி அதே.
இல்ல மருமோள, அப்படிலாம் என்னத்தை இப்படி சொல்லிட்டு இருக்க? நல்லா கண்டுபிடி, ஒழுங்கா யோசி. கோயில்ல அடிக்கிறது என்னது?
பெல் அடிப்பாங்க.
அதேதான் அதேதான், அது தமிழ்ல சொல்லு மருமோள.
மணி தே, மணி.
அதேதான் அதேதான் அதேதான். அதுக்கப்புறம் கொண்டையில வைக்கிறது என்னது?
கொண்டையில வைக்கிறது என்னது? பூவா இருக்குமோ?
அதேதான் மருமோள, அதேதான் மருமோள. இப்போ கோயில்ல அடிக்கிறதையும் கொண்டையில வைக்கிறதையும் மாத்தி போட்டு சொல்லு பாப்போம்.
மணி பூ, பூமணி.
கரெக்டா கண்டுபிடிச்ச மருமோள. அதான் என் மாப்பிள்ளை பேரு.
ஏத்தே, அப்ப மாமா பேரு பூமணியா?
ஆமா மருமோள, அது எப்படி நான் என் வாயால சொல்லுவேன்?
பூமணி, நைஸ் நேம்.
நான் அவரை எப்படி தெரியுமா கூப்பிடுவேன்? வாங்க, இந்தாருங்க, உட்காருங்க, போங்க அப்படிதான் சொல்லுவேன் பாத்துக்கோ. பேரெல்லாம் சொல்லிட மாட்டேன்.
அப்படியே தே, அவ்வளோ பாசமா மாமா மேல உங்களுக்கு?
ஆமா பின்ன இருக்காதா?
ஏத்தே, அப்போ உங்களுக்கு ஒரு மாமியார் இருந்திருப்பாவுல, அப்போ ஏதாவது பிரச்சனை பண்ணுவாவுளா, கொடுமைப்படுத்துவாவுளா?
இந்த கிழவி எதுக்கு இப்ப ஞாபகப்படுத்துத? கிழவி பேசுற பேச்ச இந்த ஆமா தலையனும் பேசாம கேட்டுட்டே இருப்பான்.
ஆமா தலையனா, அது யாரு தே?
அதான் என் மாப்பிள்ள, உன் மாமனாரு. இந்த சட்டி மண்டையனா தான் சொல்லுவேன். இந்த மண்டை கசாயத்தை பத்தி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சட்டி தலையன், பஞ்சு மிட்டாய் தலையன், அவன் தலைய நார் நாரா பிச்சு எரிஞ்சிரும்ல நான் கோவம் வந்துச்சுன்னா.
ஏம்மா அப்படி பேசாத அப்பாவ.
லே, நான் குறுக்க பேசும்போது எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல. உங்க அப்பா எத்தனை நாள் குறுக்க வந்ததுக்கு அடி வாங்கியிருக்காரு தெரியும்ல. போய் ஒழுங்கா மரியாதை உட்கார்ல.
வாயை திறந்துடாதியோ.
வீட்டுல யாரு இருக்கா?
யாரது உள்ள வாங்க. என்ன தம்பி, யார் நீ?
வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்கிறத கவர்மெண்ட்ல கணக்கெடுக்க சொல்லி இருக்காங்க, அத கணக்கெடுக்க வந்திருக்கேம்மா.
அப்படியே தம்பி, சரி சரி.
ஏம்மா பெரியம்மா, உங்க பேர் என்ன பேரு?
என் பேரு செல்ல தாயி தம்பி.
சரி, உங்க வீட்டுக்காரர் பேர சொல்லுங்கம்மா. அழாதம்மா அழாத.
என்ன கூத்து நடக்குன்னு எனக்கே தெரியலம்மா.
பெரியம்மா சரி, போனவர் போயிட்டாரு, அதுக்கு என்ன செய்ய முடியும்? சரி பேர சொல்லுங்க.
அது எப்படியா என் புருஷன் பேர சொல்லுவேன்? சொல்ல மாட்டேனே, சொல்லவே மாட்டேன். எம்மா மருமோள, மாமா பேர சொல்லுமா. ஏன் இப்படி ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்க?
அப்ப இவ்வளவு நேரம் மாமாவை ஆமா தலையன், பஞ்சு மிட்டாய் தலையன், அப்புறம் என்னது மண்டை கசாயம், மண்டை கசாயம் அப்படின்லாம் சொன்னியா?
அது செல்லமா பேசுறது ஏசதுதான்.
முறுக்க பேச வந்ததுக்கு கோவை சரளா மாதிரி அடிச்சு நொறுக்கி இருக்கேளே மாமாவை, அப்ப அது எந்த கணக்குல எடுக்குது?
அது சும்மா ரெண்டு லேசா செல்லமா தட்டு தட்டுனே, அதுக்கே அந்த மனுஷன் சுருண்டு விழுந்துட்டாரு. அதெல்லாம் பார்த்த முடியுமாமா?
செல்லம்மா தட்டு தட்டுனாவளா? அப்ப சரிதான், இவோ பேரு செல்ல தாய்ங்கிறது சரியாதான் வச்சிருக்காவோ.
இப்போ எங்க மாமா பேரு பூமணி, என்ன எழுதிக்கிட்டியா?
எழுதிக்கிட்டாக்கோ. செல்ல தாயி பூமணி, நல்ல பொருத்தம்.